Welcome to SABTRENDS. இப்போ நம்ம இந்த மாதிரி டிஷர்ட்ஸ் பார்க்க போகிறோம். இதில் ரெட் டிசைன் போட்டு, மிக்கி மவுஸ் போட்டு, இந்த ஷார்ட்ஸோட க்யூட்டாக இருக்குது. நெக்ஸ்ட் இந்த லைட் ப்ளூ கலரில் இந்த ஃப்ளவர் போட்டு, மிக்கி போட்டு க்யூட்டாக இருக்குது இந்த ஷார்ட்ஸோட சேர்த்து. இப்போ பாருங்க, இந்த க்ரீன் ட்ரெஸ்ஸோட இந்த லீவ்ஸோட சேர்த்து க்யூட்டாக இருக்குது. இந்த ஷார்ட்ஸ் ரொம்ப க்யூட்டாக இருக்குது, வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த ஹார்ஸோட சேர்த்து க்யூட்டாக இருக்குது பாருங்க. இந்த ஷார்ட்ஸ் பாருங்க, அது க்யூட்டாக இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்கலாம். இந்த கிரே கலர் ஜீப்ரா கேட்டன் போட்டு ரொம்ப க்யூட்டாக இருக்கு பாருங்க. இந்த ஷார்ட்ஸ் பாருங்க, அது அழகா இருக்கு. நெக்ஸ்ட் பார்க்கலாம். இந்த ஒயிட் அண்ட் இந்த ரேபிட் போட்டு ரொம்ப க்யூட்டாக இருக்கு பாருங்க. அந்த ஷார்ட்ஸ் பாருங்க, அது க்யூட்டாக இருக்கு. Thank you. Next இந்த பர்பிள் கலர்ல கார்ட்டூன் டிசைன் போட்டு க்யூட்டாக இருக்கு பாருங்க. ஷார்ட்ஸ் பாருங்க, அது க்யூட்டாக இருக்கு. நெக்ஸ்ட் பார்க்கலாம் வாங்க. லாஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது இந்த கூக்கி டிசைனில் போட்டு க்யூட்டாக இந்த ஷார்ட்ஸோட ப்ரௌன் கலரில் இருக்கு பாருங்க. நாங்கள் போன வீடியோவில் அந்த டிஷர்ட்ஸோடைய ரேட்டாக சொல்கிறோன்னு சொல்லியிருந்தோம். அது இந்த வீடியோவில் சொல்கிறோம். இந்த எல்லா டிஷர்ட்ஸோடைய ரேட்டும் 195 மட்டுமே. சாப் ஃப்ரெண்ட்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.